இந்த ஸ்கூல்லேருந்து எங்கேயோ ப்ராக்டிஸ்க்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடியே வந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க இந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே. நான் நேற்று இவனை டைகரை வாக்கிங் அழைச்சிக்கிட்டு போகிறப்ப வந்து ஆமாம் அழைச்சிக்கிட்டு போகிறப்ப மணி என்ன ஒரு ஒம்போதரை பத்து இருக்கும். மார்ச் ஃபஸ்ட்டு செய்கிற சவுண்டு கேட்டுச்சு. ஆனால் ஹோ பசங்களும் போகிறாங்க. அதான் எங்கே போகிறாங்க என்னான்னு தெரியல. பில்டிங்கே ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. குட்டி பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் போகிறாங்க. ஏய் குலைக்கக்கூடாது பசங்கெல்லாம் குலைக்க. டேய் ஏய் டைகர், இவனும் உள்ளே தாங்க படுத்திருந்தான். வந்து இப்படி அவங்க போகிற சத்தம் அவனுக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக கேட்டோன்னா வெளியில் என்ன நடக்குதுன்னு வந்து சார் பார்த்துட்டு உள்ளே போய் படுக்க போயிட்டார் அவர் இடத்துக்கு. இந்த இதை நானும் காலையிலேருந்து எழுந்திருக்கிறதுலேருந்து இழுத்து இழுத்து போடுறான் அவன் மேட்டை. அவனுக்கு இன்னொரு மேட்டு தான் ஒன்று வாங்கணும். இந்த மேட்டு கொஞ்சம் மாற்றிட்டு நான் இன்றைக்கி வந்து இன்னும் வந்து பூஜை வந்து மதியம்தான் செய்வேனா என்னன்னு தெரியல. இன்னும் ஒன்றுமே ஸ்லோகங்கள்லாம் படிக்காமல் ஏதோ ஒவ்வொரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். சாப்பிட்டுட்டு டேப்லெட்டை போடலான்னு இருக்கேன். இட்லியெல்லாம் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த பசங்கள்லாம் சத்தம் கேட்டோன்னே சரி நம்மளும் கேட்டு மூடாமல் இருக்குது, கேட்டையும் மூடிட்டு வந்துட்டு ஓடி போயிட்டேன். இன்றைக்கி வந்துங்க இட்லியும் தேங்காய் சட்னியும் தான். மதியம் சாப்பாடு என்ன நான் லஞ்சு செஞ்சு கொடுத்தேன்னு ஷார்ட்ஸ் இப்போ தான் அப்லோட் பண்ணினேன்.
என்ன நம்ம வீட்டில் ஐயப்ப சாமி இருக்கிற வாசி எப்போதும் போல் சாம்பார் தான். சாம்பார், பொரிச்ச குழம்பு, காரக்குழம்பு, குருமா குழம்பு, இப்படி தான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இது வந்து பொண்ணுக்கு வந்து கிளம்புறப்ப வந்து சட்னி அரைக்கவே இல்லை. அதுக்காக வந்து சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு பொடி கலந்து தடவி கொடுத்தேன். அந்த தட்டிலே நான் அப்படியே வச்சுக்கிட்டேன் தேங்காய் சட்னியும் அந்த பொடியோடய அப்படியே சேர்த்து சாப்பிட்ருவோம், இல்லைன்னா அப்படியே கிடக்கும் அது அப்படின்னு. இப்படி இருட்டாக போகுது. நான் வந்து தலையெல்லாம் கூட சீவியெல்லாம் ஒன்றும் செய்யலை. ஹலோ ஹாய்மா, குட் மார்னிங் ஸ்ரீ சாய் ஷார்ஸ். ரொம்ப நாளாச்சு உங்களோட பேசி. எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து நான் பூஜையை முடிக்காமலே சாப்பிட்றேன். ரொம்ப ஏர்லியாக முடிச்சிட்டாலே இப்படிதாம்மா. ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்தேன். அது வந்து நான் எப்போதும் எட்டரை ஒன்பது அந்த டைமுக்கு அந்த மாதிரி தான் ஆகிடும். சாப்பிட்டாச்சுமான்னு போட்டாங்க. ஓகேடா. இப்போ தான் ஸ்கூல்லையும் பெல் அடிக்கிறாங்க. இந்த பசங்கள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. அப்படியே அழைச்சிக்கிட்டு எங்கேயோ டீச்சர்ஸ்லாம் போனாங்க. அதுதான் நம்ம வீடியோலேயும் கொஞ்சம் எடுத்தேன். இந்த ஸ்கூலில் நிறைய தமிழ் பசங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் பேசுவாங்க என்கிட்ட. டைகரை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவன்கிட்ட கையை கையை கொடுத்துக்கிட்டு சில பசங்க விளையாடுவாங்க. நான் தான் கையெல்லாம் உள்ளே வைக்காதீங்க, சம்டைம்ஸு அவன் பல்லு கில்லு பற்ற போகுது, அவன் சும்மா கூட சிலப்ப thank you thank you like போட்டிங்க.
முடிதான் ஒன் இயர் ஆகுது போல இருக்குது. குட் ஃப்ரைடேக்கு வெட்டினேன்னு நினைக்கிறேன். அது ஒன்று சிட்டு போடுற மாதிரி வரமாட்டேங்குது. ஏஜ் ஃபேக்டரு வளரவே மாட்டேங்குது இந்த முடி. இதில் தைராய்டு ப்ராப்ளம் வேறு. இப்போ தைராய்டு ரொம்ப குறைஞ்சி போய் மாத்திரையை கொஞ்சம் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி எயிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குளிர்காலம் வேறு ஓரளவு தெரிஞ்சிருக்கலாம். ஹலோ, உங்களுக்கு தைராய்டு பேஷண்ட்டுக்கு ரொம்ப கஷ்டம்தான். குளிர் வெயில் கூட கொஞ்சம் ஓரளவு போயிடும். குளிர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பயங்கரமாக குளிருது. அது உடம்பு ஃபுல்லாக வந்து எல்லாம் அப்படியே ட்ரை ஆகிடுது. ஏதாச்சும் ஒரு மாய்ஸ்சரைஸ் க்ரீமு இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயே உறைஞ்சி போயிடுது. அது அதே க்ரீம் மாதிரி சிலப்ப எல்லாம் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் நம்மளோட ஒரு என்னன்னு சொல்கிறது, அதை தமிழில் சொன்னால் ஒரு உத்வேகம் இல்லை. நம்ம காலையில் எழுந்திரிக்கணும், குளிக்கணும், சாமி கும்பிடணும், சமைக்கணும் அப்படின்னு நம்மளோட ஒரு இதில் செஞ்சால் தான் செய்ய முடியுது. கொஞ்சம் மனசு வந்து தளர்வா, ஐயோ இன்றைக்கி இப்போ வேண்டாம் போ, இன்றைக்கி எழுந்திரிக்க வேண்டாம், ரொம்ப குளிருது ரொம்ப குளிருதுன்னு மனசை நினச்சிக்கிட்டே இருந்ததுன்னா அன்னைக்கு ஒன்றும் முடிய மாட்டேங்குது. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை குளிர் ஒன்றும் இல்லை, இது என்ன என்ன பத்து நாள் இருக்கும், ஒரு மாதம் இருக்கும், ஓடிடுவோம் ஓடிடுவோன்னு அப்படியே நானே என்ன சொல்லிக்கிட்டு கடந்து போகுது ஒவ்வொரு நாளும். இன்றைக்கி தான் மார்கழி ஒன்று. அதனால் இன்றைக்கியும் சீக்கிரமே எழுந்து வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு ஏதோ ஒரு சிக்கு கோலம் போட்டேன். போட்டுட்டு விளக்கேற்றி வச்சேன். இன்றைக்கி ஊர்லெல்லாம் வந்து பரங்கி பூவெல்லாம் வைப்பாங்க. இங்கே வந்து எந்த பூ வேணுமோ இப்போல்லாம் சிட்டியில் வைக்கிறாங்க. நான் வந்து அந்த சந்து உள்ளே போய் அந்த இருட்டில் அங்கே போய் தான் அந்த சங்குப்பூ பறிக்கணும். வீட்டில் வந்து ரோஸு துளசி எல்லாம் வச்சு முடிச்சிட்டேன் சாமிக்கு. அதனால் இன்றைக்கி வந்து ஒன்றுமே கோலத்தில் வைக்கல. இன்றைக்கி தான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரணும். இவனை குளிப்பாட்டியும் விட்டேன். ஏய் ஏன் அப்படி கடிக்கிற, அரிக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா போட்டு பல்லால் வ வ வன்னு கடிச்சிக்கிட்டு கிடக்குறான் உடம்ப.
என்னைக்கு கோயிலுக்கு போகிறாங்கன்னு கேட்குறாங்களா? ஜான்வரி ஃபோர் இங்கேருந்து கிளம்புறாங்கம்மா. ஃபைவ் வந்து முடி கட்டுறாங்க. நாங்களாம் போகலான்னு இந்த தடவை நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் எங்கள் பொண்ணுக்கு கொஞ்சம் ஒத்து வராமல் போயிடும். நான் மட்டும் போனேன்னா அவங்க வந்து மலைக்கு கிளம்பிடுவாங்க. நான் தனியாக அந்த முடி கட்டுற கோயிலேருந்து சென்ட்ரல் வந்து வரணும். ஓகே வந்துடுவான். ஆனால் அதெல்லாம் ஆனால் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ரொம்ப போய் வந்ததில்லை. இல்லைன்னா எங்கள் பிரதர் இன்லா வீட்டுக்கு போயிட்டு அவங்களாம் வருவாங்கங்க. அவங்க வீட்டிலேருந்து அப்புறமா அவங்க கொண்டு வந்து ஏற்றி விடுவாங்க, அப்புறம் வருவேன். இது வரைக்கும் நான் இங்கே எங்கேயும் போய் தனியாக வீ அந்த அங்கே வீட்டுக்கு மெட்ராஸ்க்கு ரீச் ஆனோம், இங்கே பெங்களூர் வந்து இறங்கி இங்கே பெங்களூருக்கு வீட்டுக்கு தனியாக வந்தேன்னே இல்லை. யாரோ ஒருத்தவங்க வந்து என்னை ட்ராப் பண்ணுவாங்க, பிக்கப் பண்ணுவாங்க. இப்படி தான் போயிட்டுருக்குறேன். அதனால் இந்த தடவை சொல்லிகிட்டு இருக்கிறோம், நிச்சயம் முடி கட்டுறப்ப நம்மளா போயிடுவோம் அப்படின்னு. இவ்வளவு நாள் ஒவ்வொரு தடவை முதல்லலாம் போயிட்டுருந்தோம். அப்புறம் சுத்தமாக என்னன்னே தெரில. ஐயோ தண்ணி குடிக்கணும் போல இருக்கு. ரொம்ப தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு, போகவே முடியாதபடியே தான் இருந்தது. இந்த வருஷம் போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மெட்ராஸ்லேருந்து எங்கள் அத்தை, எங்கள் பிரதர் இன்லா, சிஸ்டர் இன்லாலாம் வருவாங்க. நாங்களும் இந்த தடவை போவோம், பார்ப்போம். அங்கே எனக்கு வீடியோ எடுக்க முடிஞ்சால் கூட நான் எடுக்கிறேன். தேங்க்யூடா, தேங்க்யூடா. நான் இது வரைக்கும் உங்களை வந்து நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கேனா கேட்கலையா, நீங்கள் சென்னை தானா, அதெல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லைடா.
நிறைய டைம் இதை தெரிஞ்சிருந்துருக்கலாம், ஆனால் நான் வந்து மறந்துட்டேனாலும் தெரில. இப்போ தான் நினச்சிக்கிறேன். நீங்கள் மாலில் முடி கட்டுறதை பற்றி கேட்டோன்னே நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியலையே, சென்னையா என்னன்னு தெரியலையேன்னு. ஆ correct correct, Salem. Okay okay, தேங்க்யூடா. இதை தான் இது முதலே நான் ஒரு தடவை கேட்டிருக்கேன், நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு தான் நினைக்கிறேன். அதோட எங்கள் சேலத்தில் கூட இப்போ ஒரு ஒரு இதுக்கு போயிருந்தேன்னு, எங்கள் அது சித்தி பேத்திக்கு இந்த ஆப்சாரி இதுக்கு போயிட்டு வந்தேன். நல்ல ஊர் தான் சேலம். நாங்கள் வந்த இது வந்து இது பெங்களூர் ரூட்லேயே வச்சுருந்தாங்க ஒரு ஹோட்டல் ஹாலில் எடுத்து. மற்றபடி எனக்கு ரொம்ப வந்து அங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். அந்த ஒரு பஸார் ரோடு மாதிரி இருக்குதுல்ல, அது என்னது, போத்தீஸு, கல்யாண், இந்த நகைக்கடை ஒன்று இருக்குமா, அது என்னது, கல்யாண் ஜுவல்லரியா, அது அது அந்த கல்யாண் அந்த சின்ன சந்தில் தான் ஒரு ஹோட்டலில் நாங்கள் ரூம் போட்டு தங்கிட்டு காலைல எழுந்து அவங்களே நான் ரூம்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து, ஆமாம், அப்போ தான் இந்த முருகன் கோயிலுக்கு போனோம். முத்துமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே தங்கிட்டு காலைல எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி அப்புறம் அங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் அன்றைக்கே. சேலம் எனக்கு அந்த அளவுக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து திருவாரூர் போகிறப்ப சம்டைம்ஸ் அந்த சேலம் திருச்சி அந்த வழியாக போவோம். அதுவும் இப்போ வந்து ரொம்ப ஆ கரெக்டுடா, நியூ பஸ் ஸ்டாண்டு. ஆமாம் ஆமாம், அங்கே தான் தங்கியிருந்தோம் நாங்கள் ஒரு ரூமில். ஏன்னா அந்த நியூ பஸ் ஸ்டாண்டு உள்ளே தான் போய் அந்த வருஷ தேட்டருக்காக பழம்லாம் வாங்க போனோம். அங்கே ரொம்ப வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. அப்புறம் மறுநாள் வந்து அந்த ரூமுக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட் வழியாகவே போனோம். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ச்சீ இங்கே இவ்வளவு பழம் இவ்வளவு நல்லாயிருக்கு இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக, நம்மளுக்கு தெரியாமல் நம்ம அங்கே அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே போய் வாங்கினோமே எல்லாம்னு சொல்லிக்கிட்டே போனோம். ஏன்னா என் புதுசுங்கிற வாசி எங்கே இருக்குது எதுவும் தெரியாது, நம்ம மார்னிங் எழுந்து அலைய முடியாதுன்னு நாங்கள் வந்து நைட்டே அங்கே பஸ் புது பஸ் ஸ்டாண்டு எதிர்ப்பு ஏதோ ஒரு சரவண ஸ்ரீ சரவண பவனா ஏதோ ஒரு ஹோட்டலில் டிஃபன்லாம் பண்ணிவிட்டு எதிர்த்தாப்புல பஸ் ஸ்டாண்டு உள்ளே போய் தான் அந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கு அந்த சின்ன ஒரு பொட்டி கடை மாதிரி இருந்தது. அதிலே தான் போய் அந்த வரிசைக்கு வேண்டிய டுவெண்ட்டி ஃபைவ் ஏ ஃபிஃப்டியோ நம்பர்ஸ் வந்து இந்த வெத்தலையெல்லாம் வாங்கினேன். ஏதோ சொன்னார், ஒரு வெத்தலை ரெண்டு ரூபாயா என்னமோ சொன்னார். அதனாலுமே எங்களுக்கு கொஞ்சம் புது ஊர் தான் அது. ஆனால் வந்திருக்குறோம், அவ்வளோதுக்கு ரொம்ப தெரியல.
ஓகேடா, நீங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிட்டு நானும் போய் என் வேலைகளெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஓகே பாய். இன்றைக்கி என்ன சமைச்சேன்னு இப்போ தான் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Tata, bye bye, thank you, tata. ஓகேடா, தேங்க்யூடா, பாய்டா.